இந்த வீடியோ நம்ம பார்க்குறது Gaocheng பிராண்டில் கான்கிரீட் வைப்ரேட்டர், அதாவது எலக்ட்ரிக் வைப்ரேட்டர். இது மெட்டல் பாடி வந்துடும். இதனுடைய வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ் வருது. தேர்ட்டி ஃபைவ் எம்எம் நீடில் போட்டுக்கலாம். நம்ம அன்பாக்சிங் பண்ணிடுவோம். நமக்கு ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க, கார்பன் வந்துடுது, ஒரு ஹேண்டில் வந்துடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு. இதான் நமக்கு மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பாடி, பிளாஸ்டிக் கிடையாது. இங்கே மட்டும்தான் நமக்கு பிளாஸ்டிக் வரும். இது ஃபுல்லாகவே அலுமினியம் பாடி, எல்லாமே அலுமினியம் பாடி தான். அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமே சூடாகாது, ஆர்மேச்சர் காயில் வந்து போகாமல் பார்த்துக்கும். இது கூட வந்து நமக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் நீடில், அதாவது மூணு மீட்ரு நம்ம இதோட கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மீட்ரு நீடில். இப்போ வந்து நம்ம ரன்னிங் பார்த்துருவோம். இந்த மிஷின் ரன்னிங் பார்த்துருவோம். நல்ல ஸ்பீடு இருக்கும் உங்களுக்கு, பாருங்க. இந்த மிஷினுக்கு நம்ம சொல்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா வருது. நல்ல ஹெவி டியூட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து நீடிலோட சேர்த்து தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. நீடில் தனியாக வந்து தரமாட்டோம், இதோட சேர்த்து தான் வந்து உங்களுக்கு ரேட்டு. நீடில் தனியாக வேணால் வாங்கிக்கலாம், பட் இது வந்து கிட் ரேட்டு.